இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது எந்த காலையோட வரலாறு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு ஏரியூர் முனிநாதன் கோயில் கால ஏரியூர் முனியோட வரலாறு தான் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏரியூர் கிராமத்துக்கு பக்கத்தில் உள்ள மாம்பட்டி கிராமத்துலேருந்து ஒரு குடும்பத்தார்கள் வந்து கோயிலுக்கு நேர்த்தி கடனாக வேண்டிக்கிட்டு இது கண்ணை கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைய மஞ்சு வரட்டு அந்த தடைக்காலம் இருந்ததுனால எங்கேயுமே அவுக்கல. ரெண்டாயிரத்தி பதினேழுல முதல் முதலாக புதூர் மஞ்சு வரட்டில் அவுக்குறாங்க. அவுத்த முத விரட்டிலே முரட்ட சம்பவமாக பண்ணி மக்கள் மனசுல நீங்க இடம் பிடிச்சிருச்சு. அங்கே முத காலத்திலேயே தன்னோட திறமையான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தடம் பதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த கால சிவகங்கை மாவட்டத்தில் அவுக்காத விரட்டே கிடையாது. நடந்த எல்லா விரட்டிலையும் கலந்துக்கிட்டு கல கலக்குன்னு கலக்கிருக்கு. இந்த மாட்டோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விரட்டுல வந்துருச்சு அப்படின்னாலே அந்த மாட்டை சுற்றி எப்படி ஒரு நூறு நூற்றம்பது பேர் நிற்பாங்க. களத்தில் அவுத்தாலே எப்படி வச்சாலும் மாடு பாயும், விரட்டி விரட்டி பாயும், வெறித்தனமா பாயும். ஆனால் யாருக்கும் பெரிய அளவில் காயத்தை ஏற்படுத்தினதில்லை இதுவரை. இதான் அந்த மாட்டோட சிறப்பு, இதான் அந்த மாட்டோட விளையாட்டு. மஞ்சு விரட்டுக்கு வராத மற்ற நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மலை காடுகள்லையும் கிராமத்துலையுமே சுற்றி பச்சை புள்ள மாதிரி திரிஞ்சிட்டு இருக்க ஒரு மாடு தான். ஆனால் மஞ்சு விரட்டு களத்துட்டு வந்துட்டா தன்னோட ஸ்டைலையே அப்படியே மாற்றிட்டு தன்னோட வேற ரூபத்தை காமிக்குது வெளியில. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த காலை. வெளிவிரட்டில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு அதிக ரசிகர் பட்டாளத்தை கொண்ட காளைகளில் முக்கியமான சிறப்பு வாய்ந்த காளைகளில் ஒன்று. இதுக்கப்புறம் இந்த காலை கலந்துக்கிற எல்லா விரட்டிலையும் சிறப்பாக விளையாண்டு வெற்றி பெற்று கிராமத்துக்கும் கோவிலுக்கும் சிறப்பான முறையில் பேர் எடுத்து கொடுக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள்.